சென்னையில் வந்த புயலும் சரி, இன்னைக்கு தென் மாவட்டத்தில் வந்த புயல்களும் சரி, இந்த புயல் நிவாரணங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து புயலாக வந்து வேலை பார்க்குறது அப்படின்னு பார்த்தா seeman தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு சென்னையிலும் வந்து seeman ஒவ்வொரு இடங்களையும் வந்து அந்த புயல் நேர்லேயே போய் எல்லோரும் வந்து முடிந்த அளவு அவர் உதவி பண்ணார். அதே மாதிரி வந்து இன்னைக்கு தென் மாவட்டத்திலையும் அவரும் சரி, அவர் கட்சிக்காரங்களும் சரி, இன்னைக்கு தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக தன்னுடைய நிவாரணம் கொடுத்துக்கிட்டு அதனுடைய பயணத்தை வந்து இன்னைக்கு வந்து பண்ணிக்கிருக்காங்க. இதே சமயம் வந்து நம்ம திமுக அப்படின்னு பார்த்தா திமுக பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்னா முக்கிய தலைவர்கள்லாம் போய் அந்தந்த இடத்துக்கு போகிறாங்க, நிவாரணமும் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ஆளுங்கட்சி பல வருடங்களாக கட்சியில் இருந்தவங்க, அதே மாதிரி ஒரு தமிழகத்தில் இருக்கிற ஒரு பெரிய கட்சியில் திமுக தான் ஃபஸ்ட்டு. அப்படிப்பட்ட பெரிய கட்சிக்காரங்க நிவாரணம் எந்த அளவுக்கு கொடுக்கலாம், அவங்க கொடுக்க seeman கொடுக்கறத விட அதிகமாக கொடுக்க வேண்டாம். ஆனால் வந்து அவங்க வந்து seeman புயல் வேகத்தில் போய்க்கிருந்தாருன்னா திமுக வந்து ஆமை வேகத்தில் வந்து நிவாரணப் பணிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். இவரங்களாச்சும் பரவாயில்ல. ஆனால் அதிமுக அதிமுகவுடைய எடப்பாடி எடப்பாடி என்ன பண்றாருன்னா நல்லா போர்வையை எடுத்து பொத்தி படுத்துக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா பல இடங்களை வந்து அதிமுகவும் சரி, எடப்பாடியுடைய கட்சிக்காரங்களும் சரி, யாருமே வந்து நிவாரண பணிகளை பார்க்க முடியல. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் புது வீடியோக்களை உங்களுக்கு நான் தர முடியும். அதே மாதிரி நம்ம video வந்து லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு நிவாரணப் பணிகளில் யார் ஆம வேகத்தில் போகிறது, யார் போத்திக்கிட்டு படுக்கிறது, யார் வந்து புயல் வேகத்தில் போகிறது, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தை வந்து உலுக்கி வச்சிருக்கு அப்படின்னா இந்த வெள்ளம் தாங்க. சென்னையில் முதல் வெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளமே வந்து கட்டுக்கடங்காம இருந்துச்சு. பல பிரச்சனைகள் அதில் வந்து மக்கள் வந்து பல கட்சிகளை வந்து குறை சொன்னாங்க. அந்த கட்சியிலே பார்த்தோம்னாக்க திமுகவுடைய செயல்பாடு சரியில்லை. அதே மாதிரி திமுக வந்து நாலாயிரம் கோடி செலவழித்து நீர்வழிப்பாதை அமைச்சாங்க, அது என்னாச்சு அப்படிங்கிற பல கேள்விகள் இருந்துச்சு. அப்போ வந்து திமுக முன் வச்ச காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜெயலலிதா அம்மையார் இருந்த டயத்தை விட இப்போ வந்து வெள்ளம் அதிகம், எங்களை கை மீறி போயிடுச்சு, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, இது அதிகம் இருந்தாலும் வந்து நாங்கள் வேகமாக விரைவாக பண்ணிக்கிருக்கோம் அப்படி சொன்னாங்க, சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து மக்கள் வெள்ளத்தில் பாதிக்கிற மக்களுக்கு வந்து அன்றாட தேவைகள்னு ஒரு விஷயம் இருக்குது. வெள்ள நீரை வடிக்கிறோமோ அடுத்த விஷயம், இதை விட அவங்களுக்கு வந்து குடிக்க நீர், உணவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா வந்து செய்ய வேண்டியது இருந்துச்சு. அப்போ வந்து இவங்களுடைய நிவாரணப் பணிகள் குறைவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெரிய ஒரு தலைவர்கள் அப்படின்லாம் வந்து உள்ளே வரவே இல்லை. ஏன் வரல அப்படின்னா உள்ளே வந்து தண்ணி ஃபுல்லாக இடுப்பளவு, கழுத்தளவு, இந்த ஒவ்வொரு ரகமாக இருக்குது தண்ணி. அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி வந்தால் நம்மளுக்கு எது பாதிப்பு வரும், நம்மளுக்கு நோய் கிருமி நோய் கிருமிகள் தொற்றிக்கிறோம் அப்படிங்கிற பல காரணங்களால் வந்து பல தலைவர்கள் வரல. இன்னும் பல தலைவர்கள் இன்னும் போகாமலே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது seeman என்ன செய்யறாருன்னா, seeman வந்து பல இடங்களுக்கு வந்து நிவாரணப் பணிகள் கொடுக்குறாரு. நிவாரணப் பொருட்கள், அதாவது ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கொண்ட ஒரு பொட்டலை வந்து ரெடி பண்ணி அதுக்குள்ள வந்து அரிசி பருப்பு என்னென்ன வேணுமோ அந்த அளவுக்கு முடிஞ்சு அவர் கொடுக்குறாரு. இத்தனைக்கு வந்து அவர் ஒரு பெரிய கட்சி கிடையாது. அவர் வந்து ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியில் இருந்ததில் இது வரைக்கும் அவர் வந்து ஒரு வளர்ந்து வரும் கட்சிக்காரர். அவரே வந்து மக்களுக்கு இது செய்யணும்னு செய்கிறாரு. ஆனால் மற்ற கட்சிக்காரங்க செய்யலை. எடப்பாடி வந்து ஒரு நாள் வந்தார், ஒரு நாள் வந்து நிவாரணம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அதோட போனவர் தான் எங்கிட்ட ஒரு போய் போத்தி படுத்துக்கிட்டாரு. இப்போ வந்து seeman அதிரடியாக இறங்கி ஃபுல்லாக வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த சூழ்நிலையில வந்து மறுபடியும் தென் மாவட்டத்தில் வந்து ஒரு வெள்ளம் வருது, உலுக்கி உலுக்குது. அதாவது இந்தியாவே யோசிக்கிற அளவுக்கு என்னடா இவ்வளோ வெள்ளம் அப்படிங்கிற மாதிரி கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களை ஃபுல்லாக ஒரு பதம் பார்த்துச்சு. அங்கே இருக்கிற மக்கள் ஃபுல்லாக வந்து மரணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத வந்து அவங்க கண் கூட பார்த்தாங்க. அப்படி தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு இடர்பாடு இருக்கிற சாலையெல்லாம் பிடுங்கி போகுது, பாலங்கள் ஃபுல்லாக இடிக்குது, எல்லாமே தடைப்பட்டு ஒவ்வொரு கிராமமும் அழியுது, அழிஞ்சிருது. பல கிராமங்கள் வந்து தீவு போல காட்சி தருது. இந்த சூழ்நிலையிலையும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அரசியல் தலைவர்கள் அப்படின்னு சொல்லலாம், அவங்க வந்து பல பேர் எட்டியே பார்க்கல. ஆளுங்கட்சி அப்படிங்கிறதுனால வந்து திமுக உடைய தளபதி, சின்ன தளபதி உதயநிதி போகிறாங்க, கனிமொழி போகிறாங்க. மற்ற தலைவர்கள் நிறைய பேர் வந்து போவே இல்லை. ஏன்னா போனமாக்க தண்ணிக்குள்ளே இறங்கணும் பண்ணணும், எதுக்கு நம்மளுக்கு வந்து நோய் கிருமிகள் வந்துட்டு நம்மளுக்கு உடம்பு முடியாமல் போயிடும் அப்படிங்கிற பல காரணங்களால் இருக்கலாம். இருந்தாலும் வந்து முடிஞ்ச அளவு சில பேர்லாம் வந்து தன்னுடைய சொந்த பந்தங்களை காப்பாற்றுறது கூட வந்துட்டாங்க. தன்னுடைய அப்பா அம்மா இருக்காங்க, என்னுடைய அண்ணன் தம்பி இருக்காங்க, என் சொந்தக்காரங்க இருக்காங்க அப்படின்னோட சில பேர் வந்தாங்க. அப்படி சொந்தக்காரங்க இருந்தால் தான் இன்னும் பல கட்சிக்காரங்களாம் வந்திருப்பாங்க போல இருக்கு. அப்படி சொந்தக்காரங்க இல்லாமல் போனதுனால தான் பல கட்சிக்காரங்க வரல. இருந்தாலும் வந்து அந்த சமயத்துலேயும் வந்து seeman இப்போ வந்து உள்ளே இறங்கியிருக்காரு. seeman இப்போ உள்ளே இறங்கி எல்லோருக்கும் வந்து நிவாரணப் பணிகள் மும்முரமாக கொடுத்துருக்காரு. தன்னுடைய தம்பிகள், அதாவது அவங்களுடைய கட்சியை சேர்ந்த எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு உள்ளே போய் எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அங்கே மக்கள் வந்து ஆதரவு இருக்குது சீமானுக்கு. அங்கே போகிற இடத்துல ஃபுல்லாக பார்த்தோம்னாக்க ஆளுங்கட்சிக்காரங்க வரல, எதிர்கட்சிக்காரங்க வரல, யாருமே வரல. அங்கே போனவுடனே ஒவ்வொருத்தர் வந்து எனக்கு ஆயிரம் கொடு பத்தாயிரம் கொடுன்னு கேட்க போகிறதில்ல. இருந்தாலும் வந்து அவங்க கேட்குறது வந்து குடிக்க நீர், உணவு இதுதான் கேட்குறாங்க. அன்றாட தேவைகள், அத்தியாவசிய தேவைகள் அதுதான் கேட்குறாங்க. அதை கூட கொடுக்க முடியாமல் பல கட்சிகள் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து இரவு பகல் பாராம சீமான் ஒவ்வொரு ஊராக போய் அங்கே பண்ணிக்கிருக்காரு. இது எப்படி போய்க்கிருக்கு அப்படின்னா, அவர் புயல் வேகத்தில் வந்து அந்த நிவாரண பணிகளை பண்ணிக்கிருக்காரு. ஆனால் அதே சமயத்தில் இங்கே திமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டா, திமுக ஏற்கனவே வந்து சென்னைக்கு வந்து ஒவ்வொரு தலைக்கு வந்து ஆறாயிரம் ரூபா பாதிக்கப்பட்டவங்களுக்குன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதனால நம்ம தான் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறோம்ல, அப்புறம் எதுக்கு நிவாரணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமாக இருக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு தென் மாவட்டத்தில் வந்து தென் மாவட்டத்தில் ஃபுல்லாக வந்து புயலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி இப்போ மாடுகளை இழந்தால் இப்படி, வீடுகளை இழந்தவர்களுக்கு ஒரு தொகை, அதே மாதிரி வந்து உயிர் இழந்தவர்களுக்கு ஒரு தொகை, கால்நடை இழந்தவர்களுக்கு ஒரு தொகை, அதே மாதிரி விவசாயம் பார்த்துட்டு வந்தாங்க பயிர்களை ஃபுல்லாக நாசமாயிருக்கு அவங்களுக்கு ஒரு தொகைன்னு சொல்லி தனித்தனியாக வந்து இன்னைக்கு வந்து முதல்வர் அறிவிச்சிருக்காரு. அதனால நம்ம தான் பணம் கொடுக்க போகிறோம்ல, அதனால எதுக்கு நம்ம நிவாரணம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முறையில் இருக்கலாம். இருந்தாலும் வந்து கனிமொழிலாம் வந்து உள்ளே இறங்கி இப்பெல்லாம் கொஞ்சம் செயல்பட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து அங்கே அன்றாட தேவைகளை வந்து பூர்த்தி செய்யணும். சீமான் வந்து நீங்கள் போய் உள்ளே போய் இறங்கி ஒவ்வொரு மக்களையும் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் வீட்லேயும் போய் பார்க்கறது இது ஒரு முன்னோடி. அதாவது அடுத்து ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நாலில் வரப்போகிற தேர்தலுக்கான ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து சீமான் புயல் வேகத்தில் வந்து அங்கே பணியாற்றிக்கு இருக்காரு. அதே இது திமுக வந்து நம்ம தான் நிவாரணம் கொடுக்க போகிறோம்ல, பணம் கொடுக்க போகிறோம்ல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மக்களை போய் நேரடியாக சந்திக்கிறதுக்கு மறந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா மக்கள் என்னதான் பணம் கொடுத்தாலும் நேரடியாக போய் ஆறுதல் சொன்னவங்களை வந்து என்னைக்கு மறக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நேரடியாக போகாமல் பணத்தை கொடுத்து அவங்கள வந்து நம்ம வந்து நல்ல பேர் வாங்கிக்கலாம்னு நினைக்கலாம். இதை விட எல்லா நேரமே போனோம்னாக்க நம்ம எடப்பாடி இருக்கார். எடப்பாடி வந்து சென்னையில் ஒரு நாள் போனார், அப்படியே போயிட்டார். அதே மாதிரி தான் தூத்துக்குடிக்கு ஒரு நாள் போனார், போயிட்டார். போய் அப்படியே போய் எல்லாரும் கட்சிக்காரங்களும் சரி எல்லாரும் சரி அப்படியே போய் போர்வை எடுத்து பொத்தி படுத்துக்கிட்டாங்க போல இருக்கு. யாருமே வெளியேறல. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலம் அப்படின்னு தான் இருக்கிறாரே தவிர அவருக்கு வந்து தமிழ்நாடே மைண்டில் இல்லை போல இருக்கு. கொங்கு மண்டலத்தில் நம்ம வந்து அங்கே ஒரு இருபது சீட்டு முப்பது சீட்டு பிடிச்சா போதும் நம்ம பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. அவர் வந்து தன்னுடைய கட்சி வந்து தமிழகம் முழுவதும் வளர்க்கறதுக்கான ஒரு முயற்சி பண்ணலை. இன்னைக்கு அதனால என்ன ஆகும்னா வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து இதுடைய பிரதிபலிப்பு நிறையா இருக்கும். ஏன்னா எடப்பாடி எடப்பாடியே எங்கள்கிட்ட வரல, உனக்கு எதுக்கு வாக்கு அப்படின்வாங்க, நீ எதுக்கு வாக்கு கட்டு வரேன்னு போகிறாங்க. திமுக திமுக என்னதான் பணம் கொடுத்தாலும் நீ வந்து நாங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது வந்து கேட்கலையே அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து போகிறாங்க. அதே மாதிரி சீமான் சீமான் வந்து முன்னாடி இருந்த வாக்குகளை விட இந்த முறை வாக்குகள் கூடும் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. இதில் வந்து என்னன்னா பிஜேபி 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 வந்து இது வரைக்கும் வந்து பல மாநில தலைவர்கள் இருந்திருக்காங்க. அவங்கள வந்து யாருமே தெரியாத வந்து அண்ணாமலை கொண்டு வந்து இறக்குறாங்க பிஜேபி தமிழகத்தில். சர்ச்சைகளும் சரி, எல்லா விஷயங்களும் சரி, ஓரளவு பிஜேபி அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வராரு அண்ணாமலை தமிழகத்துக்குள்ள. அவரும் போறாரு, யாத்திரை ஈத்திரா போறாரு, எல்லா இடத்துக்கும் போய் மக்கள்கிட்ட போய் அண்ணாமலை, அதை பிஜேபி மோடி அப்படின்னு சொல்லி ஒரு ரீச்சை கொண்டு வராரு. கொஞ்சம் முதல் முன்னாடி வந்து கொஞ்சம் கூட இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இவருடைய அங்கங்கே உரிய யாத்திரை போனதெல்லாம் வச்சு அந்த யாத்திரை போய் இங்கிட்ட வந்து கட்சியை வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லி கட்சியை வளர்க்கறது கொண்டு வரும்போது, இங்கே வந்து கட்சியை கொண்டு வரும்போது மண்பானையை சோத்தோடு போட்டு உடைச்ச மாதிரி நிர்மலா சீதாராமன் ஒரு போடு போட்டாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழக மக்களை வந்து திரும்பி இருக்காங்க சி நிர்மலா சீதாராமன் மேலே. என்ன சொல்றாங்கன்னா, அவங்க உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ நிதி அப்படின்றாங்க. சரி, நிதி இதை வந்து நாங்கள் தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னா எதை தான் அறிவிப்பீங்க? ஏன் ஒரு நாலு மாவட்டமும் அந்த அப்படியே புயல் வந்து ஒருத்தர் ஒரு ஒரு ஆள் ஒரு உயிரோட இல்லாமல் நான் நாலு மாவட்டம் கம்ப்ளீட்டாக எல்லா பேரும் செத்து நாளைக்கு வந்து பத்து லட்சம் பேர் செத்தாதான் நாங்கள் பேரிடராக அறிவிப்போம்னு சொல்ல வராங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா பேரிடர் அப்படின்னா பேரிடர் அப்படின்னா உயிர் சேதம் மட்டும் இல்லைங்க, பொருள் சேதமும் இருக்கு. எத்தனை பேர் வீடு இழந்திருக்காங்க தெரியுமா? வீடு இழந்திருக்காங்க, அவங்களுடைய விவசாய நிலங்கள்ல இருந்து விவசாயத்தை இழந்திருக்காங்க. எல்லாரும் வந்து கால்நடைகள் தன்னுடைய உயிரவே காப்பாத்துறதுக்கு ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற ஆடுகளோ மாடுகளோ எதையுமே பண்ண முடியாது. அதேமாதிரி தொழில், சிறு தொழில், சிறு தொழில்காரங்களாம் நிறையா பாதிச்சிருக்காங்க. அவங்களுடைய அன்றாட ஒரு தேவைகள் போயிருக்கு, உயிர் மட்டும்தான் மிஞ்சிருக்கு. அங்கே வந்து அந்த உயிர் மட்டும் மிஞ்சின மக்கள்கிட்ட வந்து நாங்கள் வந்து பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படி சொல்ற சீதாராமன் ஒரு தமிழகத்தில் பிறந்தவங்க. அவங்களுக்கு என்னன்னா இன்னைக்கு வரைக்கும் சொல்லலாம், வாய் தானே சொல்லலாம். ஆனால் அவங்க அந்த இடத்துல தூத்துக்குடியிலையோ இல்லை கன்னியாகுமரியிலையோ இருந்து அன்னைக்கு அந்த புயல் அந்த வெள்ளம் வந்து அந்த வெள்ளத்தில் அவங்க மாட்டி ஒரு உயிர் பயம் வந்திருந்தா அதோடைய வலி அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்களுக்கு வந்து வேடிக்கை பார்த்தவங்க தானே, புயலில் இருக்கிற மக்களை வந்து டிவியில் வேடிக்கை பார்த்தவங்க. அதனால வந்து அவங்களுக்கு அந்த மக்களுடைய வலி அவங்களுக்கு தெரியாது. அதனால தான் அவங்க நாங்கள் பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிற மக்களுக்கு தான் அதோடைய வலி தெரியும். அதனால தான் வந்து ஒரு கவர்மெண்ட், அதாவது தமிழக கவர்மெண்ட் கூட நீங்கள் நிதி தாரீங்களோ இல்லையோ, நீங்கள் கூட முன்கூட்டி முன்னு நாங்கள் மத்திய அரசு மூலம் வந்து டைரக்டாக வந்து நாங்கள் மக்களுக்கு உதவி பண்ணுறோம்னு செஞ்சால் கூட வந்து மக்கள் ஏற்றுக்குருவாங்க. அதுக்கு அவங்களுக்கு மனம் இல்லை, கொடுக்கறதுக்கு மனம் இல்லை. இதில் வந்து உதயநிதி ஸ்டாலின் கேட்குறாரு, இது என்ன உங்கள் அப்பை வீட்டு பணமா, நீங்கள் கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிறாரு. நான் அவர் எங்க சொல்கிறாங்க, உங்கள் அப்பை வீட்டு பணமா அப்படின்றாங்க. இது வாக்குவாதத்தை தான் உருவாக்குறதை தவிர அவங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தான் உருவாக்குறதை தவிர மக்களுடைய ஒரு வயிற்று பசி வந்து தெரியலங்க.
ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் அரசியலாக தான் நகர்த்தி போய்க்கிருக்காங்க. ஏன்னா மக்களுடைய வலி, அதை பசி வயிறு, ஏக்கம் அதெல்லாம் யாருக்கும் தெரியல. இதை வந்து ஒரு அரசியல் நாடகமாக தான் ஓடிக்கிருக்கு. ஏன்னா இப்போ ஓடி ஓடி பார்க்குறது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை கணக்கு வச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த வருஷம் தேர்தல் வருது, இந்த தடவை வந்து நம்ம வந்து மக்களுக்கு பண்ணாதான் மக்கள் நம்மளுக்கு வாக்களிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சில பேர் அதுவும் தெரியாமல் ஒரு புரியாமல் வரவே இல்லை. நிவாரணம் கொடுக்கறதுக்கு வரல, மக்களுக்கு ஆறுதல் சொல்றது வரல. அந்த திசை பக்கமே பல கட்சிக்காரங்க வந்து இன்னும் வரல. சென்னை பக்கமும் போகல, அதே வந்து தென் மாவட்ட பக்கமும் போய் என்ன மக்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கவே இல்லை. அப்படியே அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எலெக்ஷனுக்கு போய் நான் எனக்கு வாக்களிங்கன்னு சொன்னால் அப்போ அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த எலெக்ஷன் வர டயத்தில் தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு வந்து seeman வந்து மக்கள்கிட்ட வந்து புயல் வேகத்தில் வந்து அவரால் முடிஞ்ச அளவு அந்த பண்ணிக்கிட்டு இருக்காரு, நிவாரணங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவங்க டிஎம்கே வந்து ஆமை வேகத்தில், அதாவது நம்ம தான் பணம் கொடுக்க போறோம்ல, பணம் கொடுக்க முடியல, ஆறாயிரம் கொடுக்க போறோம், பன்னெண்டாயிரம் கொடுக்க போறோம், பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுக்க போறோம்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்படியே அதாவது நிவாரணத்தில் கொஞ்சம் தோய்வோட பண்ணிக்கிருக்காங்க. இதில் எடப்பாடி வந்து நல்லா இழுத்து போட்டு கடையை சாத்தி போய் தூக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய நிவாரணங்களே மக்களுக்கு சென்றடையலை. இன்னும் அண்ணாமலை ஏதோ வந்து கட்சியை வளர்த்துக்கிருந்தாரு, அதையும் பூ பானை போட்டு உடைச்ச மாதிரி நீ நிர்மலா சீதாராமன் போட்டு கவுத்துட்டாங்க. அரசியல் களத்தில் வந்து புயல் வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு, நம்ம சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை வந்து பிரதிபலிக்கும்.